நான் ரொம்ப கடனில் இருந்தேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 lakhs மேலே கடனை அடைச்சிருக்கேன். அதுபோக குருஜி சொல்கிற எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன்.
குபேர குருஜிக்கு மிக்க நன்றி. Panavalakalai அறிமுகப்படுத்தினதுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா அன்னைக்கு எதுவுமே தெரியாமல் இருந்து இன்னைக்கு ஒரு 45 லட்ச ரூபா வீடு, காரு, ஒரு நல்ல வியாபாரம் எல்லாம் அமைஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக அது பணவளக்கலை மட்டும்தான். இந்த பயிற்சிக்கு நானும் கிட்டத்தட்ட நான் 4-5 வருஷமாக தான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனந்த வணக்கம். நன்றி.
ஆனந்த வணக்கம் பெங்களூர் அன்பர்களே, நண்பர்களே. உங்கள் வாழ்வில் அபரீதமான நேர்மறையாற்றலை பெருக்கி தெய்வ கடாட்சத்தோடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், கடன் பிரச்சனைகள், காரிய தடைகள், குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்காம இருக்கு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தரக்கூடிய அற்புதமான தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சி வரும் மார்ச் 3ஆம் தேதி நம்மளோட பெங்களூர்ல நடக்க இருக்கு. இந்த ஒரு பயிற்சி உங்க வாழ்க்கையை 100% மாற்றும். அது மட்டும் இல்ல, குபேர தீட்சை, மணி ஹீலிங், மணி ரேகி போன்ற அற்புதமான ரகசியங்களை கற்க முடியும். உங்க வாழ்க்கையை அபரீதமான பாசிட்டிவ் எனர்ஜியா மாற்றிக்கொள்ள முடியும். உங்க வாழ்க்கை மாற, முன்னேற, செல்வ செழிப்பாக இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நாள் பயிற்சி 100 நாளில் 100% மாற்றம் நிச்சயம்.
ஆக்கும் ஆழ்மன பயிற்சி பணவளக்கலை. செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் பணவளக்கலை. 100% தீர்வு, 100% வெற்றி. மேலும் விவரங்களுக்கு 917868868899.